இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கு ஆராதனை என்பது ஒரு பயம் இல்லாமல் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நிற்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். சிலர் முந்தின நாள் குடித்து விட்டு அடுத்த நாள் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வருகிற அந்த தன்மையை நாம் அறிந்திருக்க முடியும். தெய்வ பயம் இல்லாமல் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து நிற்கிற சிலரை, எல்லாரும் அல்ல, சிலரை நாம் பார்க்க முடியும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துவிட்டு துணிகரமாய் கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிற சிலரை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, பூலோகத்தாரை நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் ரெண்டு பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூறுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருக்கு பயப்படுகின்ற பயம் ஒரு மனிதனுக்கு ஒரு மனுஷிக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் சொல்லுகிறது. ஆனால் அதே வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பக்தி உள்ளவன் அற்று போகிறான், பக்தி இல்லாமல் வேஷமாய் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே கடந்து வருகிற சிலரை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் சத்தத்திற்கு என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை வாசித்து அதன்படி நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை புறக்கணிக்க மாட்டார் என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு எவ்விதமாய் ஆராதனை செய்கிறேன் என்பதை குறித்து மிகுந்த விழிப்போடு கூட காணப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் அவருக்கு ஆராதனை செய்யும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அழைப்பிலே நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எவ்வண்ணமாய் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன்? அவருக்கு பயப்படுகின்ற பயம் நம்முடைய உள்ளத்திலே உண்டா? அவரை பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை ஆதி திருச்சபையிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் மூவாயிரம் பேர் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து ஆராதனை செய்தார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளின்படி உத்தமமாய் நடந்தார்கள். அவருடைய வாழ்க்கை அநேகருக்கு முன்பதாக வெளிச்சமுடையதாக காணப்பட்டது, சாட்சி உள்ளதாக காணப்பட்டது. ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார். ஆம், உண்மையாய் கர்த்தருக்கு ஆராதனை செய்வோமே என்றால் ஆண்டவர் ரட்சிக்கப்படாத ஜனங்களை ரட்சித்து கர்த்தருடைய சபையிலே சேர்ப்பார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நான் பரிசுத்த தேவாலயத்திற்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது, குறிப்பாக பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே நான் கடந்து வருகின்ற பொழுது எவ்வண்ணமாய் கடந்து வருகிறேன்? ஒருவேளை நான் முந்தின நாள் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து ஆயத்தப்பட்டு கடந்து வருகிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? நடுக்கத்துடனே கர்த்தரை சேவிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? அவருடைய வசனத்திற்கு நான் நடுங்குகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை கர்த்தருடைய வசனம் நிச்சயமாய் சொல்லுகிறது, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களையும் அவருக்கு பயந்து ஆராதனை செய்கிறவர்களையும் கர்த்தர் பலமாய் ஆசீர்வதிக்கிறார். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி கர்த்தருடைய சபையிலே நாட்டி வைத்திருக்கிறார். எனவே நாம் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட மிகுந்த நடுக்கத்தோடு கூட கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். ஆண்டவர் ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார் என்ற வசனத்தின்படியே பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.